வணக்கம் நேயர்களே. பழனி மாணிக்கம் அவர் வந்து நேற்று ஒரு கருத்து சொன்னார். தவெக வந்து நேற்று முளைச்ச செடி, திமுக வந்து ஆலமரம்னு சொல்லி. இந்த சுயபெருமை பேசி பேசியே உங்கள் கட்சி நீங்கள் உடச்சி விட்ருவீங்க. அதில் எந்த மா எந்த மாற்று கருத்து இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் இருங்க, ஆலமரமோ அரச மரமோ ஈட்டி மரமாக கூட இருங்க, இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய செய்யணுமா இல்லையா? அங்கே செலவைக்கும் இங்கே செலவைக்கும்னு சொல்கிறீங்களே தவிர குடி தண்ணீருக்கு ஒரு ஒரு மனுஷன் எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் நடக்கான்னு தெரியுமா? ம் தண்ணி எவ்வளோ வீணாக போகுதுன்னு தெரியுமா? செய்யக்கூடிய வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்களா தமிழ்நாட்டு மக்களுக்கு? இன்னும் எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் செய்யாமல் ஆலமரம் ஆலமரம் நீங்களே சொல்லி புகழ்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நம்ம கேப்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சாய்ச்சிட்டார். பகுதி சாய்ச்சி எதிர்கட்சியாக கூட இருக்கக்கூடாமல் ஆக்கிட்டார். இன்னும் பகுதி தொடுக்கில் தான் இருக்குது. அதை கண்டிப்பாக விஜய் அவர்கள் சாய்ச்சி விட்டு போவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஐயா ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் உங்கள் கட்சி ஆலமரம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவர் தாங்கி பிடிப்பார் அது வரைக்கும். ஸ்டாலினுக்கு அப்புறம் கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினால் கண்டிப்பாக அந்த கட்சியை வழி நடத்த வாய்ப்பே இல்லை. ஏன்னா கூட இருக்கவங்களே குழி பறிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது நடக்குதா இல்லையான்னு சொல்லி காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். திமுகங்கிற ஒரு கட்சி ஒரு மூணாந்தர கட்சியாக மாறப்போகுது கூடிய சீக்கிரத்தில்.